தென்னிலங்கையில் இளம் தமிழ் பெண் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அது கொலையா தற்கொலையா என போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். தெனியாய விகாரஹேன பகுதியில் வசிக்கும் ஒன்பது மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு தனது வீட்டில் கயிற்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக தெனியாய போலீசார் தெரிவித்தனர். தெனியாய விகாரகேன என்சல்வத்த பகுதியைச் சேர்ந்த ராமசாமி இஷாந்தி என்ற இருபத்தைந்து வயதுடைய கர்ப்பிணி பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் கூறினர். பதினேழாம் திகதி மாலை ஆறு நாற்பது மணியளவில் அயலவர்கள் போலீசாருக்கு அளித்த தகவலை தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்தனர். உயிரிழந்த பெண்ணின் கருவிலுள்ள குழந்தையின் உயிரை காப்பாற்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு சுவசேரியா ஆம்புலன்ஸ் சேவை மூலம் இறந்தவரை மருத்துவமனையில் அனுமதித்தனர். இருப்பினும் இறந்தவர் தெனியாய ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அந்த நேரத்தில் கருவில் இருந்த குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இறந்த பெண்ணின் இரண்டாவது திருமணம் இது எனவும் சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகத்தின் பேரில் அவரது இருபத்தெட்டு வயதான கணவர் அன்றிரவு கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது சந்தேக நபருக்கும் இது இரண்டாவது திருமணம் என்பதுடன் சம்பவம் நடந்த நேரத்தில் சந்தேக நபரும் இறந்தவரின் முதல் திருமணத்தின் ஏழு வயது குழந்தையும் வீட்டில் இருந்ததாக போலீசார் கூறினர். மனைவியை தூக்கில் தொங்கவிட்ட பிறகு சந்தேக நபர் வீட்டை விட்டு வெளியே வந்து மனைவி இறந்து விட்டதாக புலம்பிவிட்டு ஓடிவிட்டதாக அக்கம்பக்கத்தினர் போலீசாரிடம் தெரிவித்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. உயிரிழந்த கர்ப்பிணி பெண் நேற்று பிரசவத்திற்காக மாத்தறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட இருந்ததாகவும் பதினேழாம் திகதி மருத்துவமனை கிளினிக்கிற்கு சென்று பின்னர் முச்சக்கர வண்டியில் மருத்துவமனைக்கு திரும்புமாறு கூறப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மொரவக்க பதில் நீதவான் சி எஸ் திசாநாயக்க வந்து சம்பவ இடத்திலேயே விசாரணை நடத்தினார். தெனியாய ஆதார மருத்துவமனையிலிருந்து கர்ப்பிணி பெண்ணின் உடலை பிரேத பரிசோதனைக்காக மாத்தறை பொது மருத்துவமனைக்கு எடுத்து செல்லுமாறு காவல்துறையினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தற்கொலையா அல்லது கொலையா என்பதை கண்டறிய விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தெனியாய காவல்துறையினரால் நடத்தப்படும் எனவும் தெனியாய காவல்துறை பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் சந்தன அமரரத்ன தெரிவித்தார்.